இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பரப்புரை மேடையாக Vijay மாற்றுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நடைபெறும் விழாவில் Vijay யின் தேர்தல் பயணம் குறித்த முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பூஞ்சேரியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறவிருக்கும் நிலையில் இந்த நிகழ்ச்சி குறித்தான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இந்த விழா காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ள கட்சி நிர்வாகிகள் அனைவரும் எட்டு மணிக்கு முன்பாகவே அரங்கத்திற்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நிர்வாகிகள் யாரும் கூட்டத்திற்கு தொலைபேசி எடுத்து வர வேண்டாம் என்றும் கட்சியின் சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவன தலைவரும் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளருமான prasanth kishore உரையாற்றவுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay தலைமை உரையாற்றுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பரப்புரை மேடையாக இதை Vijay மாற்றுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் உட்கட்டமைப்பு, நிர்வாகிகள் நியமனம் தொன்னூறு விழுக்காடு முடிவடைந்திருக்கும் நிலையில் கட்சியின் அடுத்த கட்ட பணிகள் குறித்தும் Vijay யின் மக்களை நோக்கிய பயணம் குறித்தும் அவர் பேசுவார் என கூறப்படுகிறது. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வரும் நிலையில் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு கருத்தரங்கு நிகழ்ச்சிகளை கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் நடத்த வேண்டும் என்பது குறித்தான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மூன்று மொழிக் கொள்கை, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை மற்றும் அரசியல் சூழல் குறித்தும் Vijay தனது பேச்சில் குறிப்பிடக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி சார்பில் பாஸ் வழங்கப்பட்ட நபர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என கட்சி சார்பில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்கள், குடும்பங்களைச் சார்ந்த நபர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் Vijay யுடன் செய்தியாளர் சந்தானகுமார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.